அன்பான மாணவ செல்வங்களுக்கு இனிய காலை வணக்கம். இணைய வழி வகுப்பில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கவிக்கோ அப்துல் ரகுமானின் ராட்சசம் சிறுகதையை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ராட்சசம் சிறுகதை ஒரு கட்சி தலை ஆளுங்கட்சியினுடைய தலைவர், அவருடைய கட் அவுட் கட் அவுட்டை நான்கு பகுதிகளாக பாட்பாட்டாக வந்து இறங்கியது. தலையிலிருந்து மார்பு வரை ஒரு பகுதியாகவும், மார்பிலிருந்து இடுப்பு வரை ஒரு பகுதியாகவும், இடுப்பிலிருந்து முழங்கால் வரை ஒரு பகுதியாகவும், முழங்காலிருந்து பாதம் வரை நான்கு பெரு பெரிய வண்ணத் துண்டுகளாக தலைவருடைய கட் அவுட் வந்து இறங்கியது. சாரம் முன்பே கட்டப்பட்டு விட்டது. அந்த துண்டுகளை ஒட்டு போட்டு சாரத்தில் தூக்கி நிறுத்த வேண்டியதுதான் பாக்கி. இந்த பணிகளை எல்லாம் மேற்பார்வை செய்யக்கூடிய அந்த கூட்டத்திற்கு தேவையான வேலைகளை செய்கின்ற பணியாளர்களை மேற்பார்வை செய்யக்கூடிய பெருமாளின் தலைமையில் ஆட்கள் பம்பரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாளை காலையில் கூட்டம் விடுவதற்குள் முடித்தாக வேண்டும். அந்த பரபரப்பில் ஏற்பட்ட பதற்றமும் எரிச்சலும் அவருடைய ஏவல்களில் யார் பெருமாள் மற்றவர்களை விரட்டி வேலை வாங்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் குறிப்பிட்டுள்ளார். பார்த்தோன்னா பெருமாள் பழைய தலைமுறையை சேர்ந்தவர். அவர் பெரிய பெரிய அரசியல்வாதிகள் எல்லாம் பார்த்திருக்கிறார். அவர் முற்காலத்திலெல்லாம் இது போல் பெரிய பெரிய கட்டவுட்டெல்லாம் வைத்ததில்லை. அவர்கள் தங்களுடைய சாதனைகளாலும் தங்களுடைய அன்பாலும் தங்களுடைய உண்மையான உழைப்பாலும் மக்கள் மனதில் சிம்மாசனமிட்டு உயர பறந்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது துணியாலும் தூரிகையாலும் மரத்தால் மரத்தாலும் செய்யப்பட்ட இந்த கட்டவுட்டுகளை கொண்டு தலைவர்கள் உயரமாக இருப்பதைப் போல காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் நினைத்து கொண்டிருக்கும் போது, நான் ஐயா நானும் வந்து ஒத்தாசையா வேலை உதவி செய்யட்டுமா என்று கேட்கின்றான். இல்லைப்பா வேணாம் என்று பெருமாள் கூற, எனக்கு கூலி ஒன்றும் வேணாம், பணம் ஒன்றும் வேணாம், தலைவருக்காக நான் இலவசமாகவே வேலை செய்கின்றேன். அவருடைய கட்டவுட்டை கட்டுகின்ற இந்த பணியில் என்னுடைய உழைப்பும் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உடனே அவருக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது, இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு தொண்டனா அப்படின்னு சொல்லிட்டு, உன்னுடைய பேர் என்னென்னா கபாலின்னு சொல்கிறாரு. கபாலி, சரி கபாலி சரி போய் வேலை செய்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கபாலி உற்சாகமாக வேலை வேலை செய்ய போகிறான். சாரத்தில் இந்த கால் பகுதி நான்கு துண்டுகளாக இருந்த அந்த கட் அவுட்டில் கால் பகுதி மட்டும் கட்டப்பட்டிருந்தது. அவன் அந்த காலில் விழுந்து வணங்கிட்டு தலைவருடைய முகம் இருக்கக்கூடிய அந்த கட் அவுட், அந்த வசீகரமான அந்த முகத்தை பார்த்து தொட்டு கும்பிட்டு தொட்டு கும்பிடுகின்றான்.
கபாலி கட்சிக்காரன் அல்ல, உண்மையான அர்த்தத்தில் அரசியலும் அவனுக்கு தெரியாது. காட்டப்படுவதை நம்பப்படும் இனம்னா தலைவர் வந்து கிழவியை கட்டுப்பிடித்து தலையை வருடி கொடுப்பது, ஊனமுற்ற சிறுவனுக்கு சக்கர வண்டி கொடுத்து அவனுக்கு முத்தமிடுவது, தீ விபத்தில் வீடு இழந்தவர்களுக்கு உணவுப் பொட்டலம் வழங்குவது, வேட்டி சேலை கொடுப்பது, இதையெல்லாம் படங்களில் பார்த்து ஏழைகளுக்காக உருகி உருகி பேசுவது, அவர்களின் உரிமைகளுக்காக வீராவேசமாக முழங்குவது, இதையெல்லாம் கேட்டு அவனுடைய இதயத்தில் ஒரு சிம்மாசனம் போட்டு அவரை உட்கார வைத்திருந்தார். யார? தலைவரை உட்கார வைத்திருந்தான் கபாலி. செய்தித்தாள்களில் காட்டப்படும் வெளிப்பக்கத்தை மட்டும் தரிசிக்கிறவன் அவன். தூண்டில் முள்ளை மறைக்கும் புழுவை அடையாளம் காணும் பக்குவமெல்லாம் அவனுக்கு இல்லை. யாருக்கு? கபாலிக்கு இல்லை என்று கவிக்கோ அப்துல் ரகுமான் குறிப்பிடுகின்றார். தலைவர் எங்கே பேசினாலும் அங்கே போய்விடுவான். என் கண்ணின் மணிகளே என்று அவர் தொடங்கும் போது பரவசமாகி மெய் சிலிர்த்து விசிலடித்து ஆரவாரம் செய்யும் அப்பாவி தொண்டர்களில் இவன் முதன்மையானவன். தேர்தல் காலங்களில் தலைவருக்காக பேசி தல தலைவருக்காக பசி தாகம் பார்க்காமல் வேலை செய்வான். போஸ்டர் ஒட்டுவான், சுவரில் எழுதுவான், ஊர்வலம் போவான், உரக்க கோஷம் போடுவான். தலைவரை யாராவது தவறாக பேசிவிட்டால் அவர்களிடம் சண்டைக்கு போவான். அப்படி சண்டைக்கு போய் பலமுறை அடி உதைப்பட்டு ரத்தம் வடிந்திருக்கிறான். இதையெல்லாம் தலைவருக்காக தலைவருக்கான காணிக்கையாகவே நினைத்து கொள்வான் கபாலி. தேர்தலில் தலைவர் ஜெயித்துவிட்டால் தான் ஜெயித்தது போல பட்டாசு கொளுத்தி கூத்தாடுவான். அந்த ராமனுக்கு ஓர் அணில் என்று அவனுக்கு நினைப்பு. அதே போல் யாரும் இவனை அந்த தன்னுடைய உண்மையான விசுவாசத்துக்காக தான் யாரும் தன்னை பாராட்டுவத பாராட்டவில்லை என்று அந்த ஏக்கமும் இல்லாமல் இருப்பவன், அந்த ஏக்கத்தையும் வெளிக்காட்டாமல் இருப்பவன் தான் கபாலி. ஆட்கள் இடுப்பு பகுதியை தூக்க வந்தார்கள். கபாலியும் அவர்களோடு சேர்ந்து கை கொடுத்தான். அந்த கணம் அவனுக்கு அந்த சுமை அவனுக்கு கனமாக சுமை வந்து கணம் வந்து சுமையாகப்படவில்லை. தலைவரை தூக்குகிறோம் என்ற பெருமையும் மகிழ்ச்சியும் தான் அவன் முகத்தில் பளிச்சிட்டன. நேரமாக ஆக பெருமாளுக்கு பதற்றம் அதிகரித்தது. கொஞ்சம் நேரத்திற்கு முன்னதான் அமைச்சர் ஒருவர் வந்து வேகம் போதாதென்று கெட்ட வார்த்தைகள் திட்டிவிட்டு போனார். அவர் பரபரப்பாக ஆட்களை வேகப்படுத்தினார். அது கட்சி கூட்டம்தான். ஆனாலும் மேடை பந்தல் வேலையில் அரசாங்க அதிகாரிகள் பயபக்தியோடு ஈடுபட்டிருந்தார்கள். அரசாங்க வாகனங்கள் அங்கும் இங்கும் புழுதி பறக்க ஓடிக்கொண்டிருந்தன என்பதோடு நேற்றைய கதையை நிறைவு செய்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியை இன்று பார்ப்போம். இவர்களுக்கெல்லாம் பெருசாக காட்டணும், அதுவும் அவசர அவசரமாக காட்டணும். இவர்களுக்கெல்லாம் தலைவரை பெருசாக காட்ட வேண்டும், அவசர அவசரமாக காட்ட வேண்டும். ஜனங்களுடைய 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 சேவகர்கள் தாங்கள் என்பதை விட மக்களுடைய சேவகர்கள் என்று அரசியல்வாதிகள் சொல்ற கூறுகிறார்கள். ஆனால் ஜனங்களை விட தான் ஜனங்களை தங்களை அண்ணாந்து பார்க்கணும். மக்கள் பார்த்தோன்னா இவர்களெல்லாம் பெருசாக காட்டணும், அதுவும் அவசர அவசரமாக காட்டணும்னு நினைக்கிறாங்க. மக்களுடைய சேவ சேவகர்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் மக்களை விட தாங்கள் உயர்ந்தவர்கள் என்றும் மக்கள் தங்களை அண்ணாந்து பார்க்க வேண்டும் என்றும் நினைக்கின்றார்கள். தங்களை அற்பமாக நினைச்சு காலிலே விழுந்து வணங்கணும். நாம் ஒரு மிகப்பெரிய அதிசயமானவர்கள், நம்முடைய நம்மிடம் பணியாக வேண்டும் என்றால் நம்முடைய காலில் விழுந்து வணங்க வேண்டும் என்றும் நினைக்கிறார்கள். கப்பம் கட்டணும்னு நினைக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் பணம் சம்பாதிக்க, எதுக்கு எடுத்தாலும் லஞ்சம் கமிஷன் என்று வாங்க நினைக்கிறாங்க. தெரியாத தேவதையை விட தெரிந்த அரக்கன் மேலுங்கிற ஜனங்க மனப்பான்மை இவங்களை இவங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. பார்த்தோன்னா மாற்றி மாற்றி தெரிஞ்ச தெரியாத பேயை விட தெரிஞ்ச அரக்கனை மேல் என்பதைப் போல மாற்றி மாற்றி இவர்களையே தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதைப் போல கதை கதையை கதையில் குறிப்பிடுகின்றார். அதனாலேயே தங்களுடைய உருவத்தை முகத்தை செயற்கையாக அசிங்க அசிங்கமாய் பெருசாக்கிட பாமரர் மனதிலே பலவந்தமாக திணிக்க முயற்சி பண்ணுறாங்க. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, பெரிய பெரிய கட்டவுட்டுகளை வைத்து தங்கள் பெரிய மனிதர்கள், தாங்கள் யாரும் வீழ்த்த முடியாது என்கின்ற அந்த பிம்பத்தை உருவாக்குவார் பெரிய பெரிய கட்டவுட்டுகளை வைக்கிறார்கள் என்று இந்த பெருமாள் கூறுகிற நினைத்துக் கொள்கிறார். உருவத்தை பெருசாக காட்டணும்னு பெரிய மனுஷன் ஆகிட முடியுமா? உருவத்தை பெருசாக காட்டினா பெரிய மனுஷன் ஆகிட முடியுமா? இது படங்களை நம்புகிற தேசம். அதனால் எல்லோரும் படம் காட்டுறானுங்க. தூத்தேரி பெருமாள் காரி துப்பினார். ஏன்னா அவர் பழைய தலைமுறையை சார்ந்தவர். பழைய ப தலைவர்கள் எல்லாம் தங்களுடைய உண்மையான உழைப்பாலும் மக்கள் மீது கொண்ட அன்பாலும் மக்களுக்காக செய்த தியாகத்தினாலும் மக்கள் மனதில் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருந்தார்கள். இன்றைய தலைவர்கள் என்ன செய்கிறாங்க? தங்களை பெரிதாக பெரிய பெரிய கட்டோட்டில் காட்டி தங்களை பலவந்தமாக மக்கள் மனதில் திணிக்க முற்படுகின்றார்கள். இவர்களெல்லாம் பெரிய மனுஷன் ஆயிட முடியுமா என்று கோபமாக மனதில் நினைத்து கொண்டு காரி துப்புகிறார் பெருமாள். தலைப்பகுதியை பொறுத்துவிட்டு ஆட்கள் இறங்கி கொண்டிருந்தார்கள். இப்போ நான்கு துண்டுகளாக வந்த அந்த கட்டவுட்டில் தலைப்பகுதி, இறுதியாக இருந்த அந்த தலைப்பகுதியும் கட்டிவிட்டு பொறுத்துவிட்டு ஆட்கள் இறங்கி கொண்டிருந்தார்கள். கபாலிக்கு உடையெல்லாம் அழுக்காகிவிட்டது. யார் இந்த தொண்டன் கபாலிக்கு உடை அந்த கட்டவுட்டை எடுத்து பிடிச்சி அந்த சாரத்தில் எல்லாம் ஏறி இறங்கும்போது அவன் தூய்மையாக வைத்திருந்த அந்த உடை அழுக்காகி விட்டது. உடம்பில் ஆங்காங்கே சிராய்ப்பு. ஏன்னா அனுபவம் இல்லாத வேலை, அங்கே இங்கே பிடிச்சி அதில் இருக்கக்கூடிய ஆணி அந்த இரும்பு அதில் இருக்கக்கூடிய பிசிறுகள் எல்லாம் உடலில் கிழித்து சிராய்ப்பும் ஏற்பட்டு, ஆனால் அவனுக்கு களைப்போ வலியோ தெரியவில்லை. யாருக்கு? கபாலிக்கு அந்த களைப்போ வலியோ தெரியவில்லை. அவன் தூரத்தில் போய் நின்று பார்த்தான். தலைவர் வானளாவ உயர்ந்த அட்டகாசமாக கம்பீரமாக நின்று கொண்டிருந்தார். தூரத்தில் போய் பார்க்குறான் கபாலி. தலைவருடைய அந்த கட்டோட்டை தூரத்தை வந்து பார்த்தா அப்படியே கம்பீரமாக ரொம்ப உயரமாக இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறான். பின்னால் இருந்த கோயில் கோபுரம் கூட தெரியவில்லை. கோயில் கோபுரம் தெரியாத அளவிற்கு அந்த கட்டோட்டை உயரமாக கட்டியிருந்தார்கள். அதைவிட உயரமாக அதை மறைத்து கொண்டு நின்றிருந்தார் தலைவர். கோயில் கோபுரத்தை விட உயரமாக இந்த கட்டோட்டை கட்டியிருந்ததுனால அந்த கோயிலை மறைத்து, கோயில் கோபுரத்தை மறைத்து நின்றிருந்தார் தலைவர். அவர் புன்னகை யாருக்கு வரும் அந்த புன்னகை. தலைவர் சிரித்து சிரித்து கொண்டிருக்கிற மாதிரி கட்டோட்டை தயார் செஞ்சிருக்காங்க. அந்த புன்னகையை பார்த்து கபாலியின் உடம்பெல்லாம் பரவசம் பரவியது. கபாலி உடம்பெல்லாம் அப்படியே மெய் சிலிர்த்ததுன்னு சொல்கிறோன்னே அது போல பரவசம் பரவியது. அவன் கையெடுத்து கும்பிட்டான். தலைவரை கையெடுத்து, தலைவருடைய அந்த கட்டவுட்டை பார்த்து கையெடுத்து கும்பிட்டான். எவ்வளவு செலவாகி இருக்குமோ யாரோ ஒருவன் கேட்டான். யாரோ ஒருவன் எவ்வளோ செலவாக இருப்பான் இந்த கட் அவுட் செய்யறதுக்கு அப்படின்னு கேட்டவொடனே ஒருத்தன் சொல்கிறான், ஐம்பதாயிரம் ரூபாய்னு சொன்னாங்க. ஐம்பதாயிரமா? உடனே ஐம்பதாயிரம் ஒருத்தன் இன்னொருத்தன் சொல்றான், ஐம்பதாயிரம் அடப்பாவிகளா, ஐந்து குடும்பம் ஒரு மாதத்துக்கு பசி இல்லாமல் சாப்பிடலாமே, ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கும் இந்த கட் அவுட் செய்யறதுக்குன்னு ஒருத்தன் சொன்ன உடனே அதில் இன்னொருத்தன் சொல்கிறான், அடப்பாவிங்களா ஐம்பதாயிரமா, அந் அஞ்சு குடும்பம் ஒரு மாதம் பசி இல்லாமல் சாப்பிட்ருக்கலாம், குடும்பத்துக்கு பத்தாயிரம்னு செலவு கொடுத்துருந்தா கூட அஞ்சு குடும்பம் பசி இல்லாமல் சாப்பிட்ருக்கலாமே, ராட்சசன் மாதிரி அவ்வளவையும் விழுங்கிட்டு நிற்கிறான் பாரு, ஐம்பதாயிரத்தையும் இந்த கட் அவுட் செய்யறதுக்காக ராட்சசன் எப்படி விழுங்குறானோ அது போல் விழுங்கிட்டு நிற்கிறான் பாரு அப்படி அந்த தலைவரை திட்டுறான். அங்கே ஒருத்தன் நிற்கிறான் பாரு என்றான். கபாலிக்கு இதயத்தில் சுரீர் என்றது. அங்கே அந்த கபாலி அங்கேயே நிற்கிறான் இல்லையா, ஆனால் கட் அவுட்டை பார்த்து வணங்கி நிற்கக்கூடிய கபாலிக்கு இதயத்தில் சுரீர் என்று. என்னடா இப்படி பேசுகிறாங்க நம்ம தலைவரை அப்படின்னு ரொம்ப சுரீர்னு கோபம் வந்துடுது. கோபத்தோடு திரும்பி பார்த்தான். கோபத்தோடு கபாலி திரும்பி பார்க்குறான். கட்டையும் குட்டையுமாக இருந்தவன் தான் அப்படி பேசி கொண்டிருந்தான். கொஞ்சம் குள்ளமாக குண்டா இருந்தவன் அப்படி யாரு ஐம்பதாயிரம் ரூபாய் முழுங்கிட்டு ராட்சச மாதிரி நிற்கிறான் பாரு அப்படின்னு சொன்னவனை திரும்பி பார்க்குறான். அப்படி பேசினவனு திரும்பி பார்த்துட்டு கபாலி அவன் மேல் பாய்ந்தான். உடனே என்ன பண்ணுறான் கபாலினா, அப்பாவி செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சியிலும் காட்டுகின்ற அந்த தலைவரினுடைய சுய சுயரூபத்தை தெரியாமல் காட்டப்படும் படத்தை நம்பி ஏமாந்து போகக்கூடிய அப்பாவி தொண்டன். அவன் என்ன பண்ணுறான், கபாலிக்கு கோபம் வந்து அந்த தலைவருடைய கட்டவுட்டை பார்த்து திட்டுறான் இல்லையா, ஐம்பதாயிரம் ரூபாவை முழுசாக முழுங்கிட்டு ராட்சச மாதிரி நிற்கிறான் பாரு அப்படின்னு சொன்ன அந்த மனிதன் மீது பாய்கின்றான். பாய்ந்து, எங்கள் தலைவர் தெய்வம்யா, அவரை போய் ராட்சசன்னு சொல்றியே சொல்கிற என்று கத்தியபடி அவன் முகத்தில் குத்தினான். கபாலி என்ன பண்ணுறான், எங்கள் தலைவர் தெய்வம்யா, அவரை போய் ராட்சசன்னு சொல்றியான்னு சொல்லிட்டு மூஞ்சில ஒரு குத்து குத்திடுறான். கோபத்தில் போய் மூஞ்சில ஒரு குத்து. எதிர்பாராத தாக்குதலில் முதலில் நிலை குலைந்து போன அந்த ஆள் யார், ஐம்பதாயிரம் ரூபாய் முழுங்கிட்டு ராட்சச மாதிரி நிற்கிறான் பாருன்னு சொன்னான் இல்லையா, அந்த கட்டையாக குட் குட்டையாக கொஞ்சம் குண்டாக இருந்த அந்த ஆளை மூக்கு மேலே ஒரு குத்து, மூஞ்சி மேலே ஒரு குத்து குத்திடுறான். எதிர்பாராத அந்த தாக்குதலில் முதலில் நிலை குலைந்து போன அந்த ஆள் தன்னை சமாளித்துக் கொண்டு கபாலியை ஓங்கி எட்டி மிதித்தான். சமாளித்து எழுந்து எட்டி உதைக்கிறான். கபாலி குலைந்து போய் கீழே விழுந்தான். கப் அவன் அந்த குண்டா இருக்கக்கூடிய அந்த ஆள் தலைவரை தலைவருடைய கட்டவுட்டை ஐம்பதாயிரம் ரூபாய் முழுங்கிட்டு ராட்சசமாக நிற்கிறான் பாருன்னு சொன்னான் இல்லையா, அந்த மனிதன் கபாலியை எட்டி ஒரு உத உதைக்கிறான். ஒச்ச உடனே கபாலி நிலை குலைந்து போய் கீழே விழுந்து விடுகிறான். உடனே அந்த மனிதன், அந்த குள்ளமாக குண்டாக இருந்த அந்த மனிதன் பேச ஆரம்பிக்கிறான். இவனாடா தெய்வம், இவனாடா தெய்வம், ஏண்டா தெய்வங்கிற வார்த்தையை இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? என்ன இவனாடா தெய்வம், ஏண்டா தெய்வங்கிற வார்த்தையை இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? உன்ன மாதிரி முட்டா பசங்களுக்கு தாண்டா இவன் தெய்வம். என்ன உடுத்த மறுவேட்டி இல்லாமல் இந்த ஊருக்கு வந்தவன் தாண்டா உங்க தலைவன். அந்த தலைவருடைய ஆதி அந்தத்தையும் தெரிந்தவன், அவனுடைய எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்ட அந்த ஒரு மனிதன் பேச ஆரம்பிக்கிறான். இவனடா தெய்வம், அந்த தலைவரை கட்டோட்டை பார்த்து இவனடா தெய்வம், ஏண்டா தெய்வங்கிற வார்த்தையை இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? உன்ன மாதிரி முட்டா பசங்க தான், பட்டா முட்டா பசங்களுக்கு தான்டா இவன் தெய்வம். உடுத்த உடி ம மறுவேட்டி இல்லாமல், உடுத்துறதுக்கு போடுறதுக்கு மறு வேஷ்டி கூட இல்லாமல், உடுத்த மாட்டு துணி கூட இல்லாமல் வந்தவன் தாண்டா இந்த ஊருக்கு வந்தவன் தாண்டா உங்கள் தலைவன். இப்போ இந்த ஊரில் பாதி அவனுக்கு சொந்தம், இந்த ஊரில் பாதி சொத்தை அவனுக்கு சொந்தம். எங்கே இருந்தடா வந்து வந்தது இவ்வளவு பணம், எங்கே இருந்தடா வந்துச்சு உங்கள் தலைவனுக்கு இவ்வளவு பணம்? குடியை ஒழிக்காமல் சாக மாட்டேன்னு கூவுறானே உங்கள் தலைவன், பினாமியிலே ரெண்டு சாராய தொழிற்சாலை இருக்குடா அவனுக்கு, உனக்கு தெரியுமா? குடி மதுவை ஒழிப்பேன் என்று கூறுகின்றானே உங்களுடைய தலைவன், சாராயத்தை ஒழிக்கிறேன்னு சொல்கிறானே, அவன் தன்னுடைய பினாமிகள் பெயரால் இரண்டு சாராய கம்பெனி இருக்கு, உனக்கு தெரியுமாடா? சேரியெல்லாம் ஒழிக்காமல் தூங்க மாட்டேன்னு மேடையெல்லாம் முழங்குறானே அவன் எப்படி எங்கள் சேரியை ஒழிச்சான் தெரியுமா? சேரி பகுதியை ஒழி இருக்கக்கூடிய குடிசை பகுதிகளெல்லாம் ஒழிக்காமல் நான் அவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வீடு கட்டி கொடுக்குவேன்னு சொல்லி மேடை மேடையாக பேசுகிறானே, எப்படி ஒழிச்சான் தெரியுமா எங்கள் சேரியை?
தனக்கு பெட்டி பெட்டியாக கொண்டு வந்து கப்பம் கட்டுறவன் ஹோட்டல் கட்டுறதுக்காக ஒரு சேரியை நெருப்பு வச்சு கொளுத்த வச்சவன்டா. எங்கள் சேரியை அந்த குடிசை பகுதியை நெருப்பு வச்சு கொளுத்தினான். எதுக்காக? ஹோட்டல் கட்டுறதுக்காக ஒரு பெரிய முதலாளி கட்டுக்கட்டாக கொடுத்த பணத்துக்காக எங்கள் குடிசை பகுதியில் இருந்த சேரியை நெருப்பு வச்சு கொளுத்த வச்சவன்டா உங்கள் தலைவன். அந்த தீயில வீடு வாசல் குழந்தையை பறி கொடுத்தவன்டா நான். அந்த தீயில தீ விபத்தில் என்னுடைய மனைவி, வீடு வாசல், என்னுடைய பிள்ளைகள் மற்றும் என்னுடைய பொருள்களை எல்லாம் பறி கொடுத்தவன்டானா. அந்த ஆள் கோபமாக வெடித்து கொண்டிருந்தான். கோபமாக திட்டின்னு இருக்கான். தன்னுடைய கஷ் பிரச்சனைகள் எல்லாம், உன்னுடைய தலைவனால் நான் பட்ட கஷ்டங்கள் இதெல்லாம், எங்கேந்திரா வந்தால் மாற்று துணி கூட இல்லாமல் வந்தால் தலைவன். பார்ப்போம், எல்லா அரசியல் தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறுலாம் எடுத்து பார்த்தோம்னா ஏழ்மையான நிலையில் வந்தவர்களெல்லாம் இன்றைக்கி பெரிய நிலையில் இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஒரு கவுன்சிலர் ஆகிட்டாலே எவ்வளோ சம்பாதிக்கிறாங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஊராட்சி தலைவருக்கு லட்சக்கணக்காக செலவு பண்ணுறாங்க. சேவை செய்யறதுக்கு எதுக்கு லட்சக்கணக்காக செலவு பண்ணணும்? இன்றைக்கி வந்து அரசியலும் சேவை என்பதை மா மா சேவை என்கின்ற அந்த நிலையை மாறி, அரசியலில் ஈடுபட்டு சேவை மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற அந்த நிலை மாறி இன்றைக்கி அதுவும் ஒரு தொழில், முதல் போட்டு லாபம் சம்பாதிக்கிற ஒரு தொழில். தேர்தல் நேரத்தில் எவ்வளோ நம்ம செலவு செய்கிறோமோ அதுக்கு ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு சம்பாதிக்க வேண்டும் என்பதைப் போல, அல்லது பத்து மடங்கு சம்பாதிக்க வேண்டும் என்பதைப் போல, அதிகாரத்தை பயன்படுத்தி சம்பாதிக்க வேண்டும் என்பதைப் போல ஒரு நிலையை ஒரு தொழிலாகவே மாற்றிவிட்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு இன்றைய யதார்த்த நிலையை பார்க்குறோம். ஒவ்வொரு தேர்தலையும் ஓட்டுக்கு நூறுங்கிறாங்க, இரநூறுங்கிறாங்க, ஐநூறுங்கிறாங்க. அது இடைத்தேர்தல் வந்துட்டால் ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம். ஒரு தேர்தலில் பார்த்தோம், ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்தாங்க, ஆறாயிரம் கொடுத்தாங்க, இருபது ரூபாய் டோக்கன் கொடுத்தாங்கன்னு எல்லாம் பார்க்குறோம். இன்றைக்கி தேர்தல் என்பது ஒரு வியாபாரமாக மாறிவிட்டது. இந்த மனிதன், அந்த குள்ளமாக இருக்கக்கூடிய குண்டாக இருக்கக்கூடிய அந்த மனிதன் என்ன சொல்கிறான்? சேரியை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்கள் தலைமை வந்து ஊர் ஊருக்கு மேலே போட்டு பேசுகிறானே, எங்கள் சேரியை எப்படி ஒழிச்சான்னு தெரியுமா? கப் ஹோட்டல் கட்டுறதுக்காக ஒரு பெரிய முதலாளி கொடுத்த பணத்தை கட்டுக்கட்டாக வாங்கிட்டு எங்கள் சேரிக்கு நெருப்பு வச்சு வைக்க சொன்னவன்டா, வச்சுட்டாங்க. அந்த நெருப்பில் தீ தீ விபத்தில் என்னுடைய குழந்தையும் வீடு வாசல் பணம் பொருள் எல்லாத்தையும் இழந்தவன்டா நான் என்று அந்த ஆள் பொங்கி வெடித்து சீறிக்கொண்டிருந்தான். கைகலப்பை பார்த்து பதறிக்கொண்டு ஓடி வந்தார் பெருமாள். ஏன்னா அந்த மேஸ்திரி, அந்த மேடை போடுகின்ற அந்த மேடை மற்றும் கட்டவுட் கட்டுகின்ற அந்த வேலைகளை எல்லாம், அலங்கார வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மேஸ்திரி இவனுங்க கை கலப்பை சண்டை போடுறதை பார்த்து ஓடி வரார். ஓடி வந்தக்கூடிய அந்த பெருமாள் வம்பு எதுவும் வந்துவிடக்கூடாது என்று அந்த ஆளை சமாதானம் பண்ணி காலில் விழாத குறையாக கெஞ்சி அவனை அனுப்பி வைத்தார். யார? அந்த குள்ளமாக இருந்தான் இல்லையா, தீ விபத்தில் தன்னுடைய குழந்தை மற்றும் பொருள் எல்லாம் இழந்த அந்த மனிதன், கோபமாக திட்டிக் கொண்டிருந்த அந்த மனிதனை காலில் விழாத குறையாக கெஞ்சி அங்கேருந்து அனுப்பி வைக்கிறார். யார்? பெருமாள். ஏன்னா அங்கே வேலை ஆகணும், சண்டை போட்டுனே இருந்தால் வேலை நின்றுடும். வேலை நின்றால் காலையில் மீட்டிங்கு சரியான நேரத்தில் கூட்டத்தை நடத்த முடியாது. அதனால் அந்த அமைச்சர் மற்றும் அந்த கட்சிக்காரங்கிட்ட பேர் கெட்டு போயிடும். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, அவர் அனுப்பி வைக்கிறார். பிழைப்புக்கு கேடு வரும் என்பதால் என்றால் எதனோடும் சமரசம் செய்து கொள்ள பழகிவிட்டார் அவர். யார்? பெருமாள். கபாலியையும் சமாதானப்படுத்திவிட்டு அவர் போய்விட்டார். சண்டை போட்டு வந்த கபாலியும் அந்த வீட்டை இழந்து குழந்தையை இழந்த அந்த சேரி சேரியில் சேரியில் இருந்த அந்த குடிசை வீட்டையும் தன்னுடைய குழந்தையும் இழந்த அந்த மனிதனையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்து விடுகிறார் பெருமாள். கபாலிக்கு இதயத்தில் வலித்தது. என்ன? கபாலிக்கு இதயம் ஃபுல்லாக என்னடா இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க நம்ம தலைவரை அப்படின்னு ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கான். இல்லை இல்லை, இதெல்லாம் உண்மையாக இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் என்னுடைய தலைவன் சாராய கம்பெனி அவன் பேரில் இருக்கார், இந்த மாதிரி அவன் சொத்து இல்லாமல் வந்து இன்றைக்கி ஊரையே பாதி சொத்து இருக்க ஊரையே பாதி வந்து வளைச்சி போட்டிருக்கான்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையாக இருக்கா? அவன் எதிர்கட்சிக்காரனாக இருப்பான், அவன் எதிர்கட்சிக்காரனாக இருப்பான், அதனால் நம்ம தலைவரை இந்த மாதிரி இருக்கு இல்லாததும் பொல்லாதும் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறான். தலைவர் இப்படியெல்லாம் செய்ய மாட்டார். ஏன்னா இவன் அப்பாவி தொண்டன். போஸ்டரில் காட்டுறதையும் செய்திகளில் பார்க்குறதையும் பார்த்துட்டு இவன் தலைவர் பேசுகின்ற பேச்செல்லாம் உண்மை என்று நம்பக்கூடிய ஒரு அப்பாவி. ஆனால் அவன் இதயத்தில் இருந்த சிம்மாசனம் லேசாக ஆடத் தொடங்கியது. தலைவரை சிம்மாசனம் போட்டு அமர்த்தியிருக்கான் இல்லையா, நம்ம தலைவர் மாதிரி யாருமே இல்லை, ஏழைகளுக்காக உதவக்கூடியவர், ஏழைகளுக்காக பாடுபடக்கூடியவர், என்ன உழைக்கும் மக்களுக்காக ஒவ்வொரு நாளும் உழைத்து கொண்டிருப்பவர் என்றெல்லாம் நினைத்து சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருந்த அந்த தலைவருடைய சிம்மாசனம் லேசாக ஆடத் தொடங்கியது. கட் அவுட்டை அவன் நிமிர்ந்து பார்த்தான். தலைவரே, இது உண்மையா? அந்த மனிதன் சொன்னதெல்லாம் உண்மையா? உங்களுக்கு சாராய ஃபேக்டரி இருக்கா? ஒன்றுமே இல்லாமல் வந்து இன்றைக்கி ஊரில் பாதி உங்களுக்கு சொத்தாக இருக்கா? அதே போல் ஏழைகள் இருந்த குடிசை பகுதிகளுக்கெல்லாம் நெருப்பு வச்சு அதுலேருந்து பணம் சம்பாதிச்சவங்களா அப்படிங்கிற மாதிரி அவன் சொன்னதெல்லாம் உண்மையா என்று கட் அவுட்டை பார்த்து கேட்குறான். தலைவரை பார்த்து கேட்க முடியுமா? தலைவரை பார்க்கவே முடியாது. ஏன்னா அந்த முதல்வன் படத்தில் காமிப்பான், ரகுவரன் வந்து முதலமைச்சராக இருப்பார், ஒரு கட்சி தலைவராக இருப்பார். அவரை பார்க்க உண்மையான தொண்டை வந்து அவசரமாக வந்து பார்த்து ஒரு கூட்டத்தில் வந்து பார்க்கணுங்கிறதுக்காக மகிழுந்து காரில் ஏறி உட்காந்தவொடனே பார்க்க முடியாமல் திடீர்னு கையை பிடிச்சிடுவார். கையை போய் பிடிப்பான். தலைவரை பார்த்த சந்தோஷத்தில் கையை பிடிச்சிருவான். கையை பிடிச்சோடனே அவருக்கு ஒரு சின்ன கீறல் வந்துடும். உடனே என்ன பண்ணுவான், அப்படியே ஓடும்போது கையை பிடிக்கிற மாதிரி கையை குடிக்கிற மாதிரி கொடுத்து காரை எடுக்க சொல்லி ஓடுற மாதிரி ஓடிச்சு கையை உடச்சிருவாங்க. என் கையை கீறி விட்டான்னு சொல்லிட்டு. அப்படி தான் இன்றைய நிலைமை இருக்குது. ஆனால் இந்த தொண்டனுக்கு அந்த தலைவர் நேரில் பார்ப்பதே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். ஆச்சரியம் அல்லது அவங்க பற்றி பேசினா கோவப்படுறது, இந்த மாதிரிலாம் அப்பாவி தொண்டர்களெல்லாம் இருப்பாங்க. அப்பாவி தொண்டருடைய உழைப்பில் தான் பெருந்தலைவர்களெல்லாம் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பாகவும் நல்ல மகிழ்ச்சியோடு இருக்காங்கிற இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாத ஒரு அப்பாவியாக இவன் என்ன கேட்குறான், கபாலி கட் அவுட்டை கபாலி நிமிர்ந்து பார்த்து, தலைவரே இது உண்மையா உண்மையா என்று அவன் இதயம் அலறியது.
அவனுடைய இல்லம் இதயம், அவனுடைய உள்ளம் வந்து பதறியது. காற்று ஹோ ஹோ என்று இறையத் தொடங்கியது. காற்று வேகமாக அடிக்குது. மரங்கள் பேய் ஆடின. ரொம்ப ஆடி மாதம் போல இருக்கிறதுனால நல்லா காற்றடிக்குது. காற்றடிக்கிறதுனால மரங்கள் எல்லாம் பேயாட்டம் ஆடுகின்றது. தலைவரின் அந்த புன்னகை மெதுவாக மறைந்தது. தூரத்திலிருந்து பார்க்கக்கூடிய அந்த கபாலிக்கு அந்த தலைவருடைய கட் அவுட்டில் அந்த சிரிப்பு, அந்த தலைவருடைய முகத்தை பார்த்து இந்த சிரிப்பு வேற உலகத்தில் யாருக்கடா வரும்னு பெருமையாக பேசினான் இல்லையா, அந்த சிரிப்பு அந்த கட் அவுட்டிலிருந்து மறைந்ததாக இவன் மனக்கண்ணில் தெரிகிறது. வாயின் இரண்டு பக்கத்திலும் கோரப்பற்கள் முளைந்தன. ராட்சசன் ராட்சசன் சொன்னான் இல்லையா, அந்த ராட்சசனை போல அந்த வாயின் இரண்டு பக்கங்களிலும் கோரப்பற்கள் முளைத்தன. முகம் விகாரமானது. என்ன? அந்த முகம் அழகாக இருக்கக்கூடிய அந்த தலைவருடைய முகம் விகாரமாக பார்க்கறதுக்கே அருவருப்பாக மாறியது. கபாலி எழுந்து ஓடினான். கபாலி தூரத்தில் இருந்தான் இல்லையா, அவன் எழுந்து ஓடுறான். இல்லை, இது உண்மை இல்லை, இது உண்மை இல்லை என்று கட்டவுட்டின் கால்களை பிடித்து கொண்டு கதறினான். இவன் தூரத்துலேருந்து பார்த்த உடனே அவன் சொன்னதெல்லாம் கேட்டு இவனுக்கு ஒரு சின்ன தடுமாற்றம் வந்துடுது. தலைவருடைய மனசு, இவன் மனதில் இருக்கக்கூடிய அந்த தலைவருடைய சிம்மாசனம் ஆடத் தொடங்கியது. அந்த நேரம் பார்த்து காற்று ஓ வேகமாக சுழண்டு அடிக்குது. அங்கே பக்கத்தில் இருந்த மரங்களெல்லாம் பேயாட்டம் ஆடுகின்றது. அந்த அப்பொழுது தூரத்தில் நின்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இவனுடைய மனத்திரையில் தலைவரின் அந்த புன்னகை, அழகாக இருக்கக்கூடிய அந்த புன்னகை மறைந்து போய் வாயின் இரண்டு பக்கத்திலும் கோரப்பற்கள் முளைத்து கொண்டிருந்தது. முகம் விகாரமாக தெரிந்தது. கபாலி எழுந்து அங்கிருந்து ஓடுறான். ஓடிப்போய் இல்லை, இது உண்மை இல்லை என்று கட்டோட்டின் கால்களை பிடித்து கொண்டு கதறுகிறான், அழுது கதறுகிறான். ஆணைக்கு காத்திருந்தது போல் காற்று சீறி சினந்து ஆவேசமாக கட்டவுட்டை அசைத்தது. வேகமாக கட்டியிருக்கக்கூடிய, வேகமாக அடித்த அந்த காற்று உயரமாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த கட்டவுட்டை அசைத்தது. வேகமாக காற்றடிக்கும்போது உயரமான பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதி பொருட்கள் எல்லாம் ஆடும் இல்லையா, அது போல் அந்த கட் அவுட்டும் அசைஞ்சது. கொஞ்ச நேரத்தில் கட் அவுட் மடமடவென்று இரைச்சலுடன் சரிந்து விழுந்தது. கட்டியிருந்த கட் அவுட்டு நாலு பாகமாக கட்டியிருந்து ஒட்டியிருந்தாங்க இல்லையா, அந்த கட் அவுட்டு மடமடன்னு சரிஞ்சு அப்படியே கீழே விழுது, கீழே விழுந்தது. கட் அவுட்டின் இடிபாடுகளை அகற்ற வந்தவர்கள் அதன் அடியில் ஒரு பிணத்தை கண்டு திடுக்கிட்டார்கள். கட் அவுட்டுக்கு கீழே ஒரு பிணம் இருக்கு. யாரு? அது நம்ம கபாலி தான். காற்று வேகமாக அடிக்கும்போது அந்த வேலை பணியாளர்களெல்லாம் தெரியும், இந்த மாதிரி வேகமாக அடிக்கும்போது என்ன ஆகும்னு தெரிஞ்சு கொஞ்சம் தூரமாக போய் நிற்கிறாங்க. அதுவும் உயரமான கட் அவுட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய மரம் இந்த மாதிரி இடத்துலலாம் இருக்கக்கூடாதுன்னா மரத்தினுடைய கிளை விருந்து முறிஞ்சு விழுந்து நம்ம மேலே விழும். மழை பெய்யும் போதோ காற்றடிக்கும் போதோ மரத்துக்கு பக்கத்துலையோ இல்லை பெரிய கட் அவுட்டோ அல்லது பெரிய பேனரோ கட்டியிருக்கிற இடத்துலலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இவன் அப்பாவி, தன்னுடைய தலைவர் இந்த மாதிரி மக்களை ஏமாற்றி சம்பாதிச்சிருக்காருன்னு அவன் சொன்ன அந்த விஷயங்களெல்லாம் கேட்டு தலைவரே இதெல்லாம் உங்க நடந்திருக்காது என்று என்ன கால்களை பிடித்து இது உண்மை இல்லை என்று சொல்லி கட் அவுட்டுடைய காலை பிடிச்சி கதறி கொண்டு இருக்கும்போது தான் அந்த கட் அவுட் சரியுது. அந்த சரிஞ்ச அந்த கப் கட் அவுட்டும் அவன் மேலே விழுந்து அவன் அங்கே செத்து கிடக்குறான். ஆனால் அந்த கதையாசிரியர் கவிக்கோ அப்துல் ரகுமான் வந்து கபாலி என்பதை கூட அங்கே குறிப்பிட்டு சொல்லலை. பார்த்தீங்கன்னா கட் அவுட்டின் இடிபாடுகளை அகற்ற வந்தவர்கள், கட் அவுட் நாலு துண்டு கீழே விழுந்திருக்கு இல்லையா, காற்றுல விழுந்த உடனே காற்று வேகமாக அடித்து அந்த காற்று நின்ற உடனே அந்த கட் அவுட் இடிபாடுகளெல்லாம் அகற்ற வந்தவர்கள் அதன் அடியில் ஒரு பிணத்தை கண்டு திடுக்கிட்டார்கள். பிணம் ரகசியமாக அப்புறப்படுத்தப்பட்டது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பிணத்தை, அந்த கபாலியினுடைய பிணத்தை யாருக்கும் சொல்லாமல் அப்படியே அங்கிருந்து அப்புறப்படுத்தி விடுகின்றார்கள். அந்த இடத்தில் சாட்சியாக கொஞ்சம் இரத்தக்கரை மட்டும் இருந்தது. இது உண்மையா உண்மையா என்ற மௌனமான அலரோடு அந்த கபாலியுடைய ரத்தம் கீழே சிந்தி அந்த கட் அவுட் விழுந்து உயிர் போகுதுன்னா அந்த நேரத்தில் மேலே விழுந்து அதனால் ரத்தம்லாம் சிதறி இருக்கும் இல்லையா, உடல்லேருந்து கீழே விழுந்திருக்கும். அப்படி அந்த ரத்தம் ரத்தக்கரை இருக்குது. அந்த ரத்தக்கரை கேள்வி கேட்குறான், இது உண்மையா இது உண்மையா, இது தலைவர் இது போல் மக்களை ஏமாற்றி ஊரை பாதி விலைக்கு வாங்கி வைத்திருப்பதும், சாராய ஃபேக்டரி வைத்திருப்பதும், சாராய கம்பெனி வைத்திருப்பதும், சாராய ஆலையை வைத்திருக்கிறது பினாமி பெயரில். அதே போல் மக்களை எல்லாம் பேச்சு ஒன்று செயல் ஒன்று என்று ஏமாற்றி கொண்டிருப்பதாக அந்த மனிதன் சொன்ன அந்த விஷயங்களெல்லாம் உண்மையா உண்மையா என்று அந்த ரத்தம் கேள்வி கேட்டதாக அது மௌனமான அள அலறலோடு. இங்கேயும் பார்த்தோன்னா கவித்துவமான வார்த்தைகளை போட்டிருக்கார் கவிக்கோ அப்துல் ரகுமான். மௌனமான அலறல், அலறல்னாலே அங்கே சத்தமாக தான் அலற முடியும். இதனால் மௌனமான அலறல். தன்னுடைய கவிதை திறத்தை இங்கே வந்து இந்த க சிறுகதையில் காமிக்கிறார். மௌனமான அலறலோடு காலையில் கூடும் கும்பலின் காடலிகள் பட்டு அதுவும் மறைந்துவிடும். காலையில் மக்கள் அந்த கூட்டத்துக்கு வருவாங்க இல்லையா, கூட்டமாக வரக்கூடிய அந்த கூட்டத்தில் அந்த கபாலினுடைய இரத்தக்கரை, கபாலியுடைய ரத்தம் சிந்தி கீழே உயிர் போயிடுச்சு இல்லையா, அவருடைய உயிர் போன அந்த விஷயத்தை கூட, அந்த தொண்டனுடைய உயிர் போன அந்த விஷயத்தை கூட யாருக்கும் சொல்லாமல் ரகசியமாக அப்புறப்படுத்தி விடுகிறார்கள். அந்த இடத்துல அந்த இரத்தக்கரை மட்டும் இருக்குது. அந்த இரத்தக்கரை கூட என்ன ஆகும், காலையில் மக்கள் கூடும்போது மெரிச்சு கும்பலில் கால் அடிபட்டு அந்த இரத்தக்கரையும் மறைந்து விடும் என்று கூறி இந்த கதையை பார்த்தோன்னா, இந்த கதையில் கதாபாத்திரங்கள் என்று சொன்னால் நேரடியாக பெயர் வருவது கபாலி பெருமாள் மட்டும்தான். அமைச்சர் ஒருத்தர் வர்றதா சொல்கிறாரு, தலைவர் தலைவர் பெயரை கூட குறிப்பிடுவதில்லை. மறைமுகமாக இன்றைய அரசியலை, இன்றைய அரசியல்வாதிகளுடைய நிலையையும் இருந்த உண்மையான யதார்த்தத்தையும் தன்னுடைய கதையில் மிகச்சிறப்பாக பதிவு செய்து அப்பாவி தொண்டர்களுடைய நிலையையும் மிகச்சிறப்பாக கவிக்கோ அப்துல் ரகுமான் இந்த ராட்சசம் என்கின்ற சிறுகதையில் பதிவு செய்திருப்பார். இத்துடன் இந்த கதை நிறைவடைகிறது, சிறுகதை நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.